இன்றைக்கி நம்ம வந்து பட்டாணி பருப்பு வாங்கி வச்சுருக்கோம். கார வடை சுட போகிறோம். கார வடைன்னு சொல்லலாம், பருப்பு வடைன்னு சொல்லலாம், அது நம்ம இஷ்டம். ஒரு கப்பு போட்டிருக்கேன் பட்டாணி பருப்பு. இது வந்து உளுந்து ஒரு கையளவு போடுறோம். ஒரு மணி நேரத்துக்கிட்ட இதை ஊற வச்சிடணும். நல்லாவே இதை நனையணும். ஒரு மணி நேரம் ஆகணும். நம்ம பட்டாணி பருப்பும் உளுந்தம் பருப்பும் நனைய போட்டு வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம வடைக்கு அரைக்க போகிறோம். இதை வந்து நைஸாகவே அரைச்சிக்கலாம். கெட்டியாக அரைக்கணும், கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். இதில் வந்து நம்ம தேவைக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். காணலைன்னா அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம், ரொம்ப போட்டுற வேண்டாம். முதல் இதை வந்து நைஸாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம கார வடை சுட போகிறோம். அதுக்கு வெங்காயம் போட்டுக்குவோம். இது வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி வந்து திருவி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 2 மிளகாயை வெட்டி வச்சுருக்கேன், பச்சை மிளகா போட்டிருக்கேன். மல்லிச்செடி போடுறேன், கருவேப்பிலை போடுறேன், கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சீரகம் போடுறோம், கொஞ்சம் சின்ன சீரகம் போடுறோம். இதையெல்லாம் போட்டு நல்லாவே பிணைஞ்சிக்கிறணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா நொறுங்குற அளவுக்கு பிணைஞ்சிக்கிறணும். ஏன்னா நம்ம மாவு போட்டதுக்கப்புறம் நம்ம பிணைய முடியாது. இந்த வெங்காயத்தை வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும். இப்படி நம்ம பிணையும் போது தூள் தூளாக உதிர்ந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை ஊற்றுறோம். ரொம்ப கெட்டியாக அரைக்க முடியாது, கொஞ்சம் ரொம்ப இங்கே தட்டி போடுற அளவுக்கு கிடையாது இந்த வடை, நம்ம எடுத்து போடுறது தான். அதனால் வந்து இந்த அளவுக்கு லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல. ரொம்பயும் தண்ணி எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம், மற்ற மாவு போடக்கூடாது. மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போடக்கூடாது. கொஞ்சம் பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படி நம்ம எடுத்து எண்ணெய்க்குள்ள இப்படி இப்படி தான் போட போகிறோம். நம்ம வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டோம்னா ரொம்ப தண்ணி கோர்த்துட்டு தண்ணியாயிரும். இது சின்ன வெங்காயங்கிறதுனால அந்த அளவுக்கு தண்ணி வராது. நம்ம எப்படி பிணையிறோமோ அப்படி தான் இருக்கும். நமக்கு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம மாவை பிணைஞ்சி வச்சுருக்கோம். தட்டிலாம் இதை போடுறதில்ல, சும்மா அப்படியே எடுக்கிறோம், அப்படியே போடுறோம், அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம டீ கடையில் இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம உளுந்த மாவு கொஞ்சம் உளுந்து போட்டு நம்ம அரைக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற போது ரொம்ப கல் மாதிரி இல்லாமல் இருக்கும். நம்ம உளுந்து போடலை அப்படின்னா அதிகமாக போட்டுட்டோம்னா உளுந்தோட மாதிரி போயிடும். கொஞ்சம் பேருக்கு நம்ம வந்து உளுந்து போடணும். இது வந்து பட்டாணி பருப்புல தான் சுடணும், நல்லா சூப்பராக இருக்கும்.
ஒண்ணே ஒன்று டேபிள் பிஞ்சு போச்சு.
இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டு பார்ப்போம். நல்லாவே வந்துடும். ஒட்டி இருந்தாலும் இப்படி லேசாக அப்படி கிண்டி விட்டோம்னா நல்லா கலண்டுரும். நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வரும்போது நம்ம எடுத்துருவோம். ஏன்னா ரொம்ப கருகு வந்துட்டாலும் நல்லா இருக்காது. இது ஒரு மஞ்சள் கணக்காக இருக்கும்போதே நம்ம எடுத்துடணும். வெந்துடும். சின்னதாக தானே போட்டிருக்கோம், அதனால வெந்துடும். மாவை நைஸாக வேறு அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா மஞ்சள் கணக்காக இருக்கும். நம்ம இதுலேயே ஆமை வடைன்னு சொல்லலாம். ஆமை வடைங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக பருப்பருக்கே ஆட்டணும். அதை வந்து கையில் தட்டி போடுற அளவுக்கு கெட்டியாக வேறு ஆட்டணும். இது கொஞ்சம் நம்ம கொல கொலன்னு ஆட்டிட்டோம்ல, அது வந்து அப்படி செய்யக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி கொஞ்சம் முழு பருப்பும் போட்டு பிணைஞ்சு அதை தட்டி போடுறது தான் பருப்பு வடை. இது வந்து காரா போண்டா, பருப்பு போண்டான்னு சொல்லலாம், கார வடைன்னு சொல்லலாம், எப்படினாலும் சொல்லிக்கலாம். இது பேர். நல்லா சாப்பிட்டா நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.